நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. அதே மாதிரி பஞ்சப்படி அரியர் ஜனவரி மாதம் பஞ்சப்படி ஆறு சதம் உயர்வு வழங்கப்பட்டதுங்க. இன்னைக்கு ஜனவரி முடிஞ்சு அடுத்த ஜனவரி வந்தாச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசமாக ஆறு சதவீதம் விலைவாசிக்கு உயர்வுக்கே ஈடுகட்டுவதற்காக பஞ்சப்படி கொடுக்குறான். தொழிலாளி மாசம் மாசம் விலைவாசி ஏறிக்கொண்டே இருக்கு. அந்த விலைவாசி
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் கரூர் மண்டலத்தில் நடக்குது பார். கரூர் மண்டலத்தில் நடக்குது பார். முதல் ஓய்வு பெற்ற அனைவருக்கும், ஓய்வு பெற்ற அனைவருக்கும் முதல் தேதியில் பென்ஷன் வாங்கு. முதல் தேதியில் பென்ஷன். ஓய்வூதியரை வதைக்காதே, வதைக்காதே, வதைக்காதே. ஓய்வு பெறும் நாளன்றே வதைக்காதே, வதைக்காதே. ஓய்வு பெற்ற தொழிலாளியை முச்சந்தியில் சங்கநாதம் கேட்கிறதா? சங்கநாதம் கேட்கிறதா? தூண்டாதே, தூண்டாதே. போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஓய்வு பெற்ற முப்பது நாள் ஓய்வு. ஏ சிட்டு வர்றையே, அடுக்குமா, அடுக்குமா? பார், நினைத்து பார், நினைத்து பார், நினைத்து பார். ஓய்வூதியர் நிலைமையே.